வாழ்க வையகம், வாழ்க வையகம், valga valamudan. குரு வாழ்க, குருவே துணை. இறைவனை மனதில் கொண்டு ஏழ்மையில் வாழ்க்கை செய்து மறை பொருள் உணரத்தக்க மகன் வேண்டி தவம் செய்தென்னை நிறைவாக பெற்றெடுத்து நேர்மையாய் வளர்த்தெடுத்த என் பெற்றோர் அறவடி தொழுகிறேன். valga valamudan. அகவை ஒன்பதில் காலடி வைத்திருக்கக்கூடிய யாழ்ப்பாணம் arivuthirukovil நிகழ்வுகள் இன்று நடைபெறுகிறது. நீங்கள் அனைவரும் அறிந்தது. இந்த நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கக்கூடிய மண்டல தலைவர் அருள்நிதி குழந்தைவேலையா அவர்களே, பிரதம விருந்தினராக வந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய உதவி செயலாளர் மாகாண கல்வி விளையாட்டுத்துறை அமைச்சு சுப்பிரமணியம் சுபாஸ்கரன் அவர்களே, இந்த நிகழ்விலே சிறப்பு உரையாற்றுவதற்காக தமிழகத்திலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய மனவளக்கலைக்கு பேராசிரியர் முனிரத்னம் ஐயா அவர்களே, மாணவர்களின் மனதின் தன்மை என்ற தலைப்பிலே பேசியிருக்கிறார்கள். நல்லொரு சிந்தனையாளர், Chief Manager State Bank of India அதிலே வேலை செய்து ஓய்வு பெற்றவர். அதற்கு மேலாக இன்று உங்களுக்காக வருகை தந்திருப்பவர் சொல்வேந்தர் suki sivam ஐயா அவர்கள். அவர்களை பற்றி வரவேற்புரையிலே நமது பேராசிரியர் உங்களுக்கு சொல்லிவிட்டார்கள். அவர்களை கிட்டத்தட்ட இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு நான் அவரை அறிந்தேன். அவரது பேச்சை கேட்பதற்காக கொழும்பிலே ஒரு மண்டபத்துக்கு சென்றேன். ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் பணம் கொடுத்து தான் ஐயா அவர்களின் பேச்சை கேட்டேன். கேட்ட பொழுது வாழ்க்கையிலே முதல் முதலாக ஒரு பேச்சை கேட்டு என்ற மகிழ்ச்சி இருந்தது. அதே நேரத்தில் நமது வாழ்க்கை துணையையோ அல்லது பிள்ளைகளையோ கூட்டிட்டு போகவில்லை என்ற ஒரு கவலை எனது தொற்றிக் கொண்டது. அந்த நிகழ்விலே ஒரு பிள்ளையை எழும்பி கேட்டார்கள், இந்த ஐயா அவர்களின் பேச்சை கேட்பதற்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் ஒருவரிடம் இருக்காது இருபத்தஞ்சு வருடத்துக்கு முன்பு. இதை சம்பந்தப்பட்டவர்கள் சிந்திப்பார்களா அப்படி என்ற ஒரு கருத்தை அதிலே முன்வைத்தார்கள். அப்பொழுது எனக்கு மனதிலே ஓடிட்டு, ஆனால் அவரை எனக்கு உண்மையில் ஆக்சுவலாக அவரை எனக்கு தெரியாது. நான் அவரிடம் அருகில் பேசி முடிய அருகில் வந்திருந்த பொழுது அவரிடம் சும்மா ஒரு கதை கொடுத்தேன். அதற்கு பின்பு நான் எனது நண்பருடன் தொலைபேசி அழைத்து ஐயா அவர்களின் பேச்சை ராமகிருஷ்ண மிஷனிலே நடாத்த வேண்டும், பங்களிப்பு என்னன்னு கேட்டேன். முருகானந்தன், நீங்கள் எவ்வளவுன்னு சொல்லுங்க, நாங்கள் செய்திருவோம் அப்படின்னு சொன்னேன். முதலாவது கூட்டம் இரண்டாயிரம் பேர் கலந்து கொண்ட கூட்டம், இலவசமாக கொழும்பிலே கொடுக்கப்பட்டது. அதிலே ஒரு விஷயத்தை மட்டும் இதிலே சொல்லி நான் செல்லலாம் என்று நினைக்கிறேன். எனது உறவினர் கூட வசதியாக வாழ்ந்தவர்கள், வெள்ளவத்திலே வீடு வைத்திருந்தவர்கள், வாகனம் வைத்திருந்தவர்கள், பெற்றாவிலே கடை வைத்திருந்தவர்கள். ஆனால் வெள்ளவத்தை வீட்டை விற்று விட்டார்கள், கடையை விற்று விட்டார்கள். இப்பொழுது ஒரு சின்ன அபார்ட்மெண்ட்லே இருக்கிறார்கள். வசதியாக வாழ்ந்தவர்கள் இப்படி வாழும் நிலைக்கு போகும் பொழுது சில முடிவு முடிவுகளை எடுக்க தயாராவார்கள். அவர்கள் சொன்னதை அப்படியே சொல்கிறேன். அண்ணா, நான் தற்கொலை செய்ய இருந்தேன். ஐயா அவர்களின் வாழ்ந்து பார்க்கலாம் வா என்ற தலைப்பு அதிலே இருந்து என்னை விடுவைத்த விடுவைத்த விட்டு விட்டு அதை விலகினேன். அதற்கு உங்களுக்கு நன்றி என்று சொன்னார்கள். ஒரு வார்த்தை ஒருவரை மாற்ற முடியுமாயிருந்தால், தற்கொலையில் இருந்து மாற்ற முடியுமாக இருந்தால், அந்த சொல்லின்ற பெருமதி என்ன, அதன் தரம் என்ன? அவர்தான் சொல்வேந்தர் suki sivam ஐயா அவர்கள். அவர்கள் யாழ்ப்பாணத்துக்கு பல முறை வந்திருக்கிறார்கள். முதல் முதல் யாழ்ப்பாணத்துக்கு கொண்டு வந்தது நான் படித்த கோவிலுக்கு. நீங்கள் கோயில் வேறு ஏதாவது நினைப்பீங்க, எனக்கு தெய்வம் எனது பெற்றோர், எனது அப்பா அம்மா தான் எனது கடவுள். அவர்களைத்தான் நான் கண்கண்ட தெய்வமாக இப்பவும் கும்பிடுவது உண்டு. ஏன்னா அவர்கள் தான் எங்களுக்கு தெய்வமும் கூட. நான் வணங்கும் கோயில் புங்குடுதீவு ஸ்ரீ கணேச மகா வித்யாலயம்.
அங்குதான் முதல் முதல் யாழ்ப்பாணத்துக்காக புங்குடுதீவிலே கணேச வித்யாசாலையிலே நூற்றாண்டு விழாவுக்கு ஐயா அவர்கள் வந்தார்கள். எது கல்வி என்ற ஒரு தலைப்பிலே பேசினார்கள். அந்த நேரமே மிகவும் சுகமான நிலை அல்ல. அப்படி இருந்தும் நிறைய பேர் அதிலே வளர்ந்து வந்து கலந்து கொண்டார்கள். அதைத் தொடர்ந்து வீரசிங்கம் மண்டபத்திலும் வவுனியாவிலும் அந்த நிகழ்ச்சிகளை தொடர்ந்து செய்யக்கூடியதாக இருந்தது. காரணம், அவரிடமிருந்து நான் பெற்றதை மற்றவர்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும். நீங்கள் மாணவ செல்வங்கள், ஆசிரியர்கள் எல்லாம் வந்திருக்கிறீர்கள், உங்களுக்கு வணக்கம் சொல்ல வேண்டும். அதை தாண்டி என்னை பற்றி ஒரு சில வசனம் முதல் பாடிய கவிதையிலே உள்ளதுதான். இறைவனை மனதில் கொண்டு ஏழ்மையில் வாழ்க்கை செய்யுது, இது ரெண்டும் எனக்குரியது. வகுப்பிலே முதலாம் பிள்ளை கணேச மகா வித்தியாசர். அப்பா இறந்து விட்டார், தொடர்ந்து படிக்க முடியவில்லை. அப்பொழுது ப்ரெப்எஸ்எஸ்சி, அதாவது வந்து எட்டரை. அப்போ ஆசிரியர்கள் கேட்டாங்க, நீங்கள் எஸ்எஸ்சி எடுத்துகிட்டு போவேன் அப்படின்னு சொல்லி. அது ஓஎல். அது வறுமை வாட்டிச்சு. ஆறு சகோதரிகள், நானும் எனது தம்பியும் இருவர், மொத்தம் எட்டு பேர். அப்பா கணக்க பிள்ளை. இப்போ என்ன செய்வது? உங்களுக்காகத்தான் சொல்கிறேன், நீங்கள் சாதிக்க பிறந்தனீர்கள். நான் கொழும்புக்கு சென்று நான் முதல் மாத சம்பளம் இருபத்தைந்து ரூபா என்று நான் மனவளக்கலை பேராசிரியர். இந்த கல்வியை நான் எப்படி கற்றுக்கொண்டேன்? மூணா எட்டாம் எட்டரை ப்ரெப்பெஸ்எஸ்சி படித்த நான் இந்த பேராசிரியர் தரத்துக்கு எப்படி உயர்ந்தேன், உயர்த்தப்பட்டேன். அதே நேரம் இருபத்தைந்து ரூபாய்க்கு சம்பளத்துக்கு இருந்த நான் பெருமைக்கு சொல்லவில்லை, சாதிக்கலாம் என்பதற்காக வேண்டி சொல்கிறேன். என்னிடம் இப்போ எண்பது பேர் வேலை செய்கிறார்கள். எனவே ஒவ்வொருவர் மத்தியிலும் எல்லா கண்டென்ட் எல்லாமே உங்களிடம் இருக்கிறது என்பதை மறந்து போகாதீர்கள். நாங்கள் மற்றவர்களுடன் ஒப்பிட்டு பார்க்கிறோம்.
மற்றவர் என்ன மாதிரி இருக்கிறார்கள், என்ன மாதிரி வாகனத்தில் போகிறார்கள், என்ன மாதிரி வீடு வைத்த இல்லை. உங்களிடம் உங்களோ உங்களை ஒப்பிட்டு பாருங்கள். வாழ்க்கையிலே முன்னேறுவதற்கு முதலாவது படி அதுதான். போன டேர்முக்கு ஐம்பது மார்க்ஸ் என்று சொன்னால் இந்த டேர்முக்கு எத்தனை மார்க்ஸ் என்பதை ஒப்பிட்டு பாருங்கள். கம்பேர் பண்றேன்னா அப்படி கம்பேர் பண்ணி பாருங்கள். வாழ்க்கையிலே உயரக்கூடிய ஒரு மிகப்பெரிய சந்தர்ப்பம் கிடைக்கும். பாடசாலை மாணவி மாணவர்களிடம் பேசுவதால் சொல்கிறேன், மன அலைச்சுழல், எலக்ட்ரோ என்செஃபலோகிராம் கேள்விப்பட்டிருப்பீங்க நினைக்கிறேன். Beta, alpha, theta, delta wave, E E G, E C இல்லை இஇஜி, எலக்ட்ரோ என்செஃபலோகிராம். ஒவ்வொருவர் ஒவ்வொருவரிடம் இருக்கும் இந்த மனச்சுழல் இருக்கிறது. சாதாரணமாக பீட்டா வேவ் இது நாற்பது மட்டுக்கும் போகலாம். பாடசாலையிலே படிக்கக்கூடிய மாணவர்களுக்கான ஒரு செய்தியை நான் மீண்டும் சொல்கிறேன். ஒரு பாடத்தை நீங்கள் எந்த மனோ மன அலைச்சுழலிலே பாடமாக்குறீர்கள் என்பது தெரியும். ஒரு பீட்டா வேவிலே பாடமாக்கினா நீங்கள் பாடசாலைக்கு டெஸ்ட்டுக்கு போனால் நீங்கள் பாடமாக்கிய அலைச்சுழலை தாண்டி கூடிய நிலைக்குள்ள போக பார்ப்பீர்கள். கொஞ்சம் ஒரு சின்ன ஒரு பதட்டம் வந்தால் நீங்கள் பீட்டா வேவிலே பாடமாக்கிய பாடம் அடுத்த அல்பா நிலைக்கு போயிருந்தால் போனால் நீங்கள் உங்களுக்கு ஞாபகம் வராது. டெஸ்ட் பேப்பரை கண்டோன்னு உங்களுக்கு ஒரு பதட்டம் வரும். மீண்டும் அதே நிலைக்கு கொண்டு வந்தால் நீங்கள் பாடமாக்கிய மன அலை சுழல் வேகத்துக்கு நீங்கள் கொண்டு வந்தீர்களாக இருந்தால் உங்களுக்கு ஞாபகம் வரும். எனவே இந்த மன அலை சுழல் எப்படி நீங்கள் அமைதியான ஒரு சூழலில் அந்த பாடத்தை மனனம் செய்தீர்களோ அதே நிலைக்கு நீங்கள் திரும்ப வந்தால் உங்களுக்கு இலவாக இருக்கும். அது உண்மையில் அந்த மனதை பற்றி பேசும்பொழுது மனவளக்கலைக்கிலே அது அந்த விடயங்கள் நிறைய உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். அதே போல் இரவு நீங்கள் காலையில் ஐந்து மணிக்கு எழும்ப வேண்டும் என்று அலாரம் வைக்கிறீர்கள். வைக்கிறதாரு நீங்கள். அலாரம் அடிக்க தலையில் அடிக்கிறது யாரு? நீங்கள் தானே. அப்போ எந்த நான் நான் அல்லாட்டி எந்த நீ நீ யோசிக்க வேணும். அலாரம் வச்சது நீங்கள், அலாரம் அடிக்க தலையில் அடித்ததும் நீங்கள் தான்.
அப்போ எந்த அலாரத்தை எந்த எந்த நேரத்தில் வைத்தீர்களோ அதே நிலையில் நீங்கள் வந்தால் சரியான நேரத்துக்கு நீங்கள் எழும்புவீர்கள் என நான் நினைக்கிறேன். எனவே இதிலே ஐயாவின் பேச்சை கேட்பதற்காக நானும் காத்து கொண்டிருக்கிறேன். இரண்டாவது, ஒவ்வொரு சொல்லும் ஒரு சிந்தனையாக இருக்கும். ஒவ்வொரு சொல்லுமே நம்மளை எங்கேயோ கொண்டு போகும். முடிஞ்சளவு அமைதி காத்தால், ஏனெண்டா கூடுதலான மாணவ செல்வங்கள் வந்தபடியால், இடவசதி காணாதபடியால், அப்போ என்ன ஒரு ஆசிரியர் கேட்டார், இதை கொஞ்சம் பெருசாக கட்டியிருக்கலாமே அப்படின்னு சொல்லி. மாணவர்கள் வந்தால் பெருசாக கட்டலாம். மாணவர்கள் பயிற்சிக்கு வருவது குறைவென்று சொல்லக்கூடாது, இருந்தாலும் வருவது குறைவுதான். எனவே இது உங்களின் எழுச்சி நிச்சயமாக அந்த நிலைக்கு மீண்டும் எங்கள் அறிவித்திருக்கோயிலை கொண்டு செல்லும் என்று கூறி ஒரு சின்ன கதையுடன் நிறைவு செய்யலாம் என்று இருக்கிறேன். அதாவது ஒரு ஞானிட்ட ஒருவர் போய் ஞானியை மடக்க வேணும் என்று கேட்கிறார். ஞானியிடம் கையை பொத்திக்கிட்டு கேட்கிறார், கைக்குள்ளே என்ன இருக்குன்னு சொல்லி. அவர் வண்ணாத்தி பூச்சி இருக்குன்னு சொன்னார். அவர் மடக்க வேணும்னு போயிருக்கிறவரானே. சரியையா, நீங்கள் வண்ணாத்தி பூச்சி தான் இருக்கு, உயிரோடு இருக்கா இறந்து போய்விட்டதா? ஞானமுள்ள ஞானி என்றபடியால் சொன்னார்கள், உன் கையில் உள்ளது, இறப்பதும் பறப்பதும் உன் கையில் உள்ளது. இந்த பயிற்சிகளை பழகுவதும் உங்களை சாதனை ஆளர்களாக ஆக்குவதும் உங்கள் கையில் உள்ளது என்று கூறி, இந்த காட்டில் எந்த மூங்கில் புல்லாங்குழல், நீங்கள் அனைவரும் புல்லாங்குழல்களே என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.